அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்கும், பனிரெண்டு மாதங்களும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறது அந்த ஆண்டின் கிரக பெயர்ச்சிகளும் பிரதான கிரகங்களும் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த விதத்துல இந்த ஆண்டின் முதல் பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நிகழப்போகுது. கடந்த காலகட்டங்கள்ல உங்க பஞ்சமஸ்தானத்துல இருந்த சனி பகவான் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துல ரோக சனியா இனி பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து இரண்டாவது பெயர்ச்சியா மே பதினான்காம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்திய குரு பகவான் இனி மே பதினான்காம் தேதியிலிருந்து ஒன்பதாம் பாவகமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி இனி பாக்கிய குருவா உங்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்த போறார். இந்த ஆண்டு முழுவதும் மூன்று இடங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது மே பதினான்காம் தேதி வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திலையும், மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்திலையும், பின்பு அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து அதிசாரமா கடகராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் பாக்கியஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறார். அடுத்து மூன்றாவது பெயர்ச்சியா ராகு கேது பெயர்ச்சி மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு மே பத்தொன்பதாம் தேதியில இருந்து ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பிரதான கிரகங்கள் மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரங்களின்படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ன்றதை இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வளர்ச்சிக்கான ஆண்டா இருக்க போகுது. ஏன்னா அடுத்த இரண்டரையிலிருந்து மூன்று ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான பலன்கள் தான் கிடைக்க போகுது. நல்ல புதிய வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்குள்ள ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். உங்களை நீங்க அழகுபடுத்திப்பீங்க. உங்களை வெளிப்படுத்துறதே வித்தியாசமா இருக்கும். நீங்க பெரிய நபர்களோட பெரிய நண்பர்களோட தொடர்பை ஏற்படுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய பதவியில இருக்கவங்க உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா கொஞ்சம் பதற்றமான சூழல் இருக்கும். காரணம் என்னன்னா ஜூன் மாசம் வரைக்கும் தசமஸ்தானத்துல இருந்து செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்க போறார். அதனால கொஞ்சம் பதற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசியில செவ்வாய் நீச்சமா இருந்தாலும் குருவோட இணைந்து நீச்ச பங்கத்தோட இருப்பார். உங்களுக்கு தேவையில்லாத சில அலைச்சல்களோட சஞ்சலத்தையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடல் உஷ்ணம் ஏற்படுறதுக்கான சூழல் உண்டாகலாம். உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும் சனி இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயே ஆறாம் இடத்துக்கு போறதுனால உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடனை வாங்கி புதுசா தொழில் ஆரம்பிப்பீங்க. கடனை வாங்கி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி டிராவல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சற்று ஏற்படலாம். தூக்கம் கெடும். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை இருக்கும். ஏன்னா மே மாதத்துக்கு மேல சனி பகவானின் பார்வை உங்க விரயஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால உங்களுக்கு தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த தூக்கமின்மை காரணத்தினால உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். அதே சமயத்துல நீங்க தொடும் விஷயத்துல எல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆண்டு நிறைய இருக்கும். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் உண்டாகும். இதுல குரு பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு போறார். ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ஒன்று மூன்று ஐந்து ஆகிய இடங்களுக்கு பார்வை, குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய விஷயத்திலையும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லையும் அனுகூல பலன்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ஒரு வளர்ச்சியை காண்பீங்க. உங்க இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவாங்க. உங்க வழக்குகள்ல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இளைய சகோதரர்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குழந்தைகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவாங்க. குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மே மாதத்திலிருந்து அக்டோபருக்குள்ள திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடந்தேறும், நன்மைகள் நடக்கும். அதே சமயத்துல துலாம் ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல உண்டாகும். அதாவது மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு அக்டோபர் டு டிசம்பர் டிராவல் பண்ணுவார். அதனால தொழில்ல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். திடீர்னு உங்களுக்கு பெரிய கம்பெனில இருந்து உங்களை கூப்பிட்டு பெரிய போஸ்டிங் கொடுக்கலாம். திடீர்னு ஒரு கம்பெனில இருந்து கூப்பிட்டு உங்களுக்கு ஜிஎம்மா அப்பாயிண்ட் பண்ணலாம். இப்படி நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும். சொந்த தொழிலை பெரிய அளவுல விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க உங்க அறிவுத்திறனை வெளிப்படுத்தி அதன் மூலமா சம்பாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை மூலமா ஏற்பட்ட செலவுகள், மனக்கசப்புகள் இதெல்லாம் விலகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த இரண்டு ஆண்டா உறவுகளுக்குள்ள உங்க மேல ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கலாம். என்ன காரணம்னா உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அது சாதகமா இருக்கும், ஆனா அடுத்தவங்களுக்கு அது பாதகமா இருக்கும். அதனால உங்களை மாத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சியில ஈடுபடுவீங்க. இதன் மூலமா நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசொல் விலகிறதுக்கு உண்டான சூழல் அமையும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனியும் உங்களுக்கு சாதகமா இருக்கார்.
குருவும் இந்த ஆண்டு முழுவதும் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று இடங்களும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய யோகம், வெளிநாட்டு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல், வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாகவே இருக்கு. அதனால பணப்புழக்கம், வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுனால கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ஸ்ரீ சூக்தம் பாராயணம் பண்ணுங்க. குறிப்பா தாமரை மலரை மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும், வெற்றி கிடைக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான். கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும். மற்றபடி எழுபத்தைந்திலிருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும். அதனால கோச்சாரத்துக்கும் சுயஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்க சுயஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும், தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் உங்க சுயஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.